காங்கிரஸ் கட்சி அன்றிலிருந்து இன்று வரை ஒரு தனி நபர்கள், ஒரு குடும்பத்தை சார்ந்த நபர்களை முன்னிறுத்துவதற்காக, அவர்களிடம் அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதற்காக எந்த நிலைக்கும் செல்வார்கள் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் நெருக்கடி நிலை காலகட்டம். அன்று தேர்தல் வழக்கிலே அப்போதைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களுடைய தேர்தல் வெற்றி செல்லாது என அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததற்கு பின்பாக எப்படியாவது அரசியல் அதிகாரத்தோடு இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அந்த அதிகார பசிக்காக கோடிக்கணக்கான இந்தியர்களுடைய அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்ட தினம் இன்றைய தினம். அவசர அவசரமாக இந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. ஜனாதிபதியினுடைய ஒப்புதல் ஞாயிற்றுக்கிழமை அன்றை பெறப்பட்டது. பல்வேறு சட்டப்பேரவைகளில்.